2009இல் விடுதலை புலிகள் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டாலும் கூட அதனுடைய செயற்பாடுகள் தொடர்ந்தும் இருப்பதாக இந்திய அரசும் கூறுகின்றது. உலகின் ஏனைய தடை செய்யப்பட்ட பட்டியலை வைத்திருக்கின்ற நாடுகளும் இந்த விடயங்களை கூறிக்கொண்டிருப்பதை பார்க்கலாம். முதல் தடவையாக மே 18 நிகழ்வில் ஒரு சர்வதேச பிரதிநிதி கலந்து கொள்ளும் நிகழ்வாகவும் இருக்கப் போகின்றது என்பது மிக முக்கியமான விடயம். கனடா எடுக்கின்ற முயற்சிகள் மற்றும் சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவாக இருக்கும்? இதைவிட மிக முக்கியமாக இலங்கை அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலே நடைபெற்ற போர் என்று குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றும் அது தமிழர்களுக்கு எதிரான போர் என்று வர்ணிக்கப்பட்டால் அதனால் எவ்வாறான விளைவுகள் ஏற்படும் என்ற விடயங்களையும் அவர் கோடிட்டு காட்டியிருக்கின்றார். மூலமாக மீண்டும் விடுதலை புலிகள் தலை தூக்குவார்கள், விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள் மீண்டும் நாட்டை சூழ்ந்து விடுவார்கள் போன்ற கருத்துக்களை தெரிவிப்பதன் ஊடாக சிங்கள மக்களுக்கும் ஒரு அச்ச நிலையை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்கள்.